உங்கள் பெயரின் முதலெழுத்தை வைத்து நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்க. உங்கள் பெயரின் முதலெழுத்து N என்ற எழுத்தில் ஆரம்பித்தால் உங்களுக்கு எழுத்துத்திறன், ஓவியத்திறன், கற்பனை திறன் போன்றவை அதிகம் உடையவர்களாக காணப்படுவீர்கள். நீங்கள் மிகச்சிறந்த பேச்சாளராக திகழ்வீர்கள். இந்த பெயரை முதலெழுத்தாக கொண்டவர்கள் பலர் அமைதியற்ற, விவேகமற்ற தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடமிருந்து மிகவும் தனிப்பட்ட முறையில் பிரிந்து காணப்படுவார்கள். உங்களின் தோற்றம் பிறருக்கு அப்பாவி போன்றும் குழப்பமான தன்மை கொண்டவர்கள் போன்றும் இருக்கும். ஆனால் நீங்கள் இயற்கையாகவே அவ்வாறு இருக்க மாட்டீர்கள். உங்களின் துணையை தேடுதலில் மிகுந்த அக்கறை கொள்வீர்கள். உங்களின் தரத்திற்கேற்ற துணையைத்தான் ஏற்றுக்கொள்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.